வணக்க மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரிகளுடைய மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரிகளில் TET தேர்வுகள் அனைத்துமே எளிமையாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வில் நிறைய குழப்பங்கள் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ TET தேர்வுடைய முடிவுகள் மற்றும் அஃபிஷியல் ஆன்சர் கீஸை இன்னும் ஒரு சில தினங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து முதுகலை பட்டதாரியில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு. ஸோ TRB யில் பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வெளியிட போகிறாங்க? ஸோ ரிசல்ட் வந்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அதிகபட்சம் நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த தினங்களில் நூறு சதவீதம் முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்டை அதிகாரப்பூர்வ அப்டேட்டாக நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இது ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய இணையதளத்தின் மூலமாக மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கட் ஆஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் எழுபத்தஞ்சு எடுத்திருந்தாலே போதும், சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கண்டிப்பாக வர போகிறீங்க. எல்லா சப்ஜெக்ட் பீப்புள்ஸுமே இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி அப்படின்றத அடிக்கடி நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஸோ தமிழகத்தில் முதுகலை பட்டதாரிகளுடைய காலி பணியிடங்கள் உயர்த்தணும் கோரிக்கைகள் எல்லாமே வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நூறு சதவீதம் முதுகலை பட்டதாரிகளுடைய காலி பணியிடங்கள் உயர்த்தப்படும், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கூட கூட சேர்ந்து உயர்த்தப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அடுத்து முதுகலை பட்டதாரிகளுடைய ஸ்டார் கேள்விகள், அந்த மாதிரி கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு போனஸ் மதிப்பெண்களும் வழங்க இருக்காங்க. இதுக்கு உண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் அப்போயே நம்ம தெரியும். அது இப்போ சிவி லிஸ்ட்டில் உங்களுக்கு கிடைத்து விடுங்க. ஸோ இப்போ முதுகலை பட்டதாரிகளுடைய மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்கள், ஓகேங்களா? ஸோ இது கட் ஆஃப் தான். தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் தொண்ணூத்தொம்பது, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. இங்கிலீஷில் ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. மேக்ஸில் ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தேழு. ஃபிசிக்ஸில் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து ஜுவாலஜி ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து காமர்ஸ் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண் தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தி ஐந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஃபிசிக்கல் டைரக்டர் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எம் தொண்ணூத்தொன்று, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஃபிசிக்கல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஜென்ரல் தொண்ணூத்தாறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தொம்போது. ஜாகிரபி ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி எட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. இந்த கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்னா முதுகலை பட்டதாரியில் நீங்கள் நூறு சதவீதம் பணிக்கு செல்லவும் சான்றிதழ் சரிபார்ப்பு செல்லவும் தகுதியானவர்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரிகளுடைய மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பெல்லை கிளிக் பண்ணிச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரிகளில் TET தேர்வுகள் அனைத்துமே எளிமையாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வில் நிறைய குழப்பங்கள் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ TET தேர்வுடைய முடிவுகள் மற்றும் அஃபிஷியல் ஆன்சர் கீஸை இன்னும் ஒரு சில தினங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து முதுகலை பட்டதாரியில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு. ஸோ TRB யில் பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வெளியிட போகிறாங்க? ஸோ ரிசல்ட் வந்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அதிகபட்சம் நவம்பர் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த தினங்களில் நூறு சதவீதம் முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்டை அதிகாரப்பூர்வ அப்டேட்டாக நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இதை ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய இணையதளத்தின் மூலமாக மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கட் ஆஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் எழுபத்தஞ்சு எடுத்திருந்தாலே போதும், சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கண்டிப்பாக வர போகிறீங்க. எல்லா சப்ஜெக்ட் பீப்புள்ஸுமே இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி அப்படின்றத அடிக்கடி நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஸோ தமிழகத்தில் முதுகலை பட்டதாரிகளுடைய காலி பணியிடங்கள் உயர்த்தணும் கோரிக்கைகள் எல்லாமே வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நூறு சதவீதம் முதுகலை பட்டதாரிகளுடைய காலி பணியிடங்கள் உயர்த்தப்படும், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்துலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கூட கூட சேர்ந்து உயர்த்தப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அடுத்து முதுகலை பட்டதாரிகளுடைய ஸ்டார் கேள்விகள், அந்த மாதிரி கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு போனஸ் மதிப்பெண்களும் வழங்க இருக்காங்க. இதுக்கு உண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் அப்போயே நம்ம தெரியும். அது இப்போ சிவி லிஸ்ட்டில் உங்களுக்கு கிடைத்து விடுங்க. ஸோ இப்போ முதுகலை பட்டதாரிகளுடைய மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்கள், ஓகேங்களா? ஸோ இது கட் ஆஃப் தான். தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் தொண்ணூத்தொம்பது, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. இங்கிலீஷில் ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. மேக்ஸில் ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தேழு. ஃபிசிக்ஸில் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து ஜுவாலஜி ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து காமர்ஸ் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண் தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசி எண்பத்தொம்போது, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் தொண்ணூறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சு. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூற்றி நாலு, எம்பிசி எண்பத்தி ஐந்து, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஃபிசிக்கல் டைரக்டர் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எம் தொண்ணூத்தொன்று, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பத்தி மூணு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. ஃபிசிக்கல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஜென்ரல் தொண்ணூத்தாறு, பிசி தொண்ணூற்றி மூணு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பத்தி நாலு, எஸ்டி எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தொம்போது. ஜியாகிரபி ஜென்ரல் தொண்ணூத்தெட்டு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி எட்டு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. இந்த கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்னா முதுகலை பட்டதாரியில் நீங்கள் நூறு சதவீதம் பணிக்கு செல்லவும் சான்றிதழ் சரிபார்ப்பு செல்லவும் தகுதியானவர்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.